இணையதளங்கள்ல தமிழ் எப்படி வளர்க்கலாம்னு சொல்றதுக்கு முன்னாடி, இணையதளத்திற்கு நாங்களாம் வந்ததே பெரிய விபத்து. தம்பிலாம் ஆரம்பிக்கும் போதே புறானானூறு பாட்டை சொன்னாரு. கேட்கும் போது ரொம்ப எனக்கு பயமா இருந்தது. ஏன்னா எனக்கு பள்ளிக்கூடம் ஞாபகம் வந்துருச்சு. +2 படிக்கும் போதெல்லாம் இங்க +2, அங்க இலங்கையில ஏ லெவல்னு சொல்லுவாங்க. +2 எக்ஸாம் முடிக்கிறதுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய போருக்கு போற மாதிரி. ரிசல்ட் வந்தோடனே நான்லாம் சைக்கிள் எடுத்துட்டு ப்ரௌசிங் சென்டர் போய் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வரேன். மேக்ஸ்ல பார்த்தா ஜஸ்ட் பாஸ், 200க்கு ஒரு 100 மார்க் வாங்கியிருக்கேன், ஜஸ்ட் பாஸ். வீட்டுக்கு வேகமா வரேன், பக்கத்து வீட்டு பையன் முட்டி போட்டு நிக்கிறான். என்னடா சதீஷ் ஏன் முட்டி போட்டிருக்கேன்ட்டு அவன் சொல்றான், இல்ல மேக்ஸ்ல மார்க் கம்மின்னு எங்க அப்பா பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாருன்னா. எவ்வளோடா மார்க்குன்னு? 192. எனக்கு திக்குன்னுச்சு. 192க்கே முட்டினா நாம வெறும் 100 சில்லற. சரி சமாளிப்போம், உள்ள போவோம். உள்ள போன நேரா அந்த தண்ணி பாட்டில் எடுத்த கட்ட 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 கட்டன்னு குடிச்சு அந்த பிரிண்ட் அவுட்டை வச்சுட்டேன். எங்க அப்பா அம்மாவும் எடுத்து ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அப்போ எங்க அம்மா பாசக்காரங்க, தமிழ் அன்னை இல்லவா, அம்மா சொல்றாங்க, பையன் நல்லா தான் எழுதியிருப்பான், எவனோ ஒரு குருடன் மார்க்கை தப்பா போட்டிருக்கான். எங்க அப்பா அப்படியே பாக்குறாரு, இருக்கட்டும். அம்மா அப்பாவும் சொல்றாங்க, மகனே ராஜமோகா, நீ வேணா ரீவேல்யூஷன் ஒன்னு அப்ளை பண்ணு, மார்க் நல்லா வந்துடும். எனக்கு அப்பதான் இன்னும் பயமா இருந்தது, வந்த மார்க்கும் போயிருமோ, நியாயப்படி நாம எழுதுனதுக்கு ஃபெயில் ஆயிருக்கணும், யாரோ ஒரு புண்ணியமா போனா போதும் கருணையின் அடிப்படையில நான் பாஸ் ஆக்கி விட்டுருக்காரு, விடுவோமா சமாளிக்கிறேன். மறுபடியும் தண்ணி பாட்டில் எடுத்து கடகடன்னு குடிச்சிட்டு, நான் கஷ்டப்பட்டு எழுதி வராத மார்க்கு 200 ரூபா ரீவேல்யூஷன் கட்டி வருவேன்னா என் பரம்பரை கசிங்க, அப்படி வேணாங்கிறேன் அப்படின்ட்டேன். அம்மாவும் அசந்துட்டாங்க. சரி பரவாயில்ல, மினிஸ்டர் கிட்ட ஒரு ரெக்கமெண்டேஷன் வாங்கிடலாம், ஏதாவது காலேஜ்ல சேர்த்தரலாம், நீ மெரைன் இன்ஜினியரிங் படிக்கிறியா? அம்மாக்கு பாஸ் இருக்கும் இல்லையா, நாம மெரைன் இன்ஜினியரிங். வெட்டினரி சயின்ஸ் படிக்கிறியா? எங்க அப்பா கூப்பிட்டாரு, நீ யாருன்னு எனக்கு நல்லா தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், ஏதோ விஸ்காம்னு ஒரு கோர்ஸ் இருக்குன்றாங்க, அது மாதிரி சின்ன கோர்ஸா சேர்ந்துக்க. நம்ம விடலையே, don't under estimate me அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல பஞ்ச் டைலாக்லாம் பேசி அடம் பிடிச்சி சண்டை போட்டு வீட்டுல இருந்த சொத்து பத்தெல்லாம் வித்து நேரா போய் இன்ஜினியரிங் காலேஜ்ல சேர்ந்துட்டான் இந்த rajmohan. சேர்ந்த ரெண்டாவது நாளே தெரிந்து விட்டது, இந்த ஜென்மத்தில் நான் இன்ஜினியர் ஆவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை என தெரிந்து விட்டது. வேற என்ன செய்வோம், தமிழர்கள் சின்ன வயசுல இருந்து தமிழ் படிச்சோம். ஆனா அவ்வளவு ஆங்கில அறிவு எனக்கு பத்தாது. தெரியும் இங்கிலீஷ்ங்கிறது ஒரு சப்ஜெக்ட்னு தெரியும், எழுதா மார்க் வாங்குவேன்னு தெரியும். ஆங்கில படங்கள்ல இங்கிலீஷ்லலாம் எல்லாருமே அங்க வெளிநாடுகள்ல பிச்சைக்காரன் கூட இங்கிலீஷ் தான் பேசுவாங்கிறது எனக்கு படம் பார்த்து தான் தெரியும். அப்படி பார்த்தா நம்மள கொண்டு போய் ஒரு படிப்புல விட்டோம்னா எப்படி? நான் ஒரே ஒரு நாளுக்காக காத்திருந்தேங்க. என்றாவது ஒரு நாள் இந்த உலகத்திற்கு என்னுடைய தமிழ் திறமையை காட்ட முடியும்னா அந்த கல்ச்சுரல்ஸ்னு ஒரு நாள் வரும், ஆண்டு விழா, அதுக்காக காத்திருந்தேங்க. ஒரு வருடம் முழுக்க காத்திருந்த அந்த நாள் வந்தது. ஓடோடி சென்று இதே மாதிரி ஒரு அருமையான அரங்கம், அங்க வந்து இப்படி எல்லாரும் கூடியிருக்காங்க. ஒரு 10 பேர் வந்திருப்பாங்க, பரிசு வாங்கிடலாம்னு போய் பேர் கொடுக்க போறாங்க. 48 பேர் வந்திருக்கான். இந்த படிக்கிற பசங்களாம் படிப்போடு விடக்கூடாது, அங்கேயும் வந்து நம்ம உசுர வாங்குவாங்க. அங்க வந்து 48 பேர் உட்காந்து ஒண்ணு முடிவு பண்ணிட்டேன், ஐயா அப்துல் கலாமை பத்தி பேசணும்னா பரிசு வந்துடும். என்ன தலைப்பு கொடுத்தாலும் வனவிலங்கை பற்றி கூறுக, அப்துல் கலாமுக்கு வனவிலங்குகள் ரொம்ப பிடிக்கும், இப்படி பேசிடுவோம்.
ஒரு திட்டமிடல். உட்கார்ந்துருக்கேன், என் லாட் நம்பர் 45. எனக்கு முன்னாடி பேசின 44 பேரும் அப்துல் கலாமை குறித்து பேசிவிட்டார்கள். இனி ஐயாவே வந்து பேசினாலும் அவருக்கான மதிப்பெண்ணோ பரிசோ கிடைக்காது. என்ன செய்யறது? வேகமா அப்துல் கலாம்ல இருந்து மகாத்மா காந்திக்கு மாத்திக்கிட்டேன். மேல போனேன். பொதுவாக பேச்சாளர்கள் பேசும்போது தம்பி, அருமை தம்பி டூடுக்கி கூட கவனிச்சிருப்பீங்க, ஆரம்ப அட்டகாசமா இருக்கும். நடுவர் அவர்களை புறநானூற்றில் அந்த பழரசத்தை பிழிந்து பினிஷிங் பாத்தீங்கன்னா இந்தியன் கிரிக்கெட் டீம் பேட்ஸ்மேன் மாதிரி இருக்கும். முடிக்கும் போது டப டப டபன்னு முடிச்சுட்டு போயிருவாங்க. ரெண்டுத்துக்கும் நடுவுல அந்த பொன்மொழிகள்லாம் சொல்லுவாங்க பாருங்க. அப்ப மேல பார்த்தே சொல்லுவாங்க, இதே தான் அப்துல் கலாம் அவர் என்ன மொட்டை மாடியில இருந்தா சொன்னாரு, இப்படிதான் நாம் இதை பண்ணக்கூடாதுன்னு மட்டும் ஒரு முடிவு பண்ணிட்டேன். அவ்வளவு கிரிமினல் மைண்டு. மேல ஏறினேன். அங்க வந்து பெருமதிப்பிற்குரிய எங்களையெல்லாம் ஆளாக்கி அழகு பார்க்கும் அன்பு அண்ணன் கோபிநாத் ஐயாவை போல ஒரு சிறந்த நடுவர் வந்திருந்தாரு. பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு, இவர் ஈஸியா ஏமாத்திரலாம், நல்லவர் மாதிரி இருக்காரு. அவன் மேல ஏறிட்டு நம்ம வணக்கம்லாம் சொல்ல, ஒரு ஊரில் ஒரு ரயில் ஓடிக்கொண்டிருந்தது. நிமிர்ந்து பார்த்தார், யாரா அவன் பேச்சு போட்டியில வந்து கதை சொல்றான். அந்த ரயிலுக்குள் ஜன்னல் ஓரத்தில் ஒரு இளைஞன் அமர்ந்து கொண்டிருந்தான். அவன் கண்களில் கனவு இருந்தது. இன்னமும் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்றேன். அந்த இளைஞனின் பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. அவ்வளவு பெரிய நீ பாக்குறாங்க, அட்டென்ஷன் கட்ட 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 கட்டன்னு வருது சார் ஒரு ஃப்ளோல. காந்தி போனாரு தில்லையாடி வள்ளியம்மை அந்த கருத்து மேனியும் கருத்தோடும் இருந்த காந்தியின் கழுத்தை பிடித்து கீழே தள்ளினான். அந்த டிக்கெட் பரிசோதனை அசந்துட்டாங்க. முன்வரிசையில் ஒரு பொண்ணு துப்பட்டவால மூடிக்கிட்டு அழுகுது, எமோஷனல் ஆயிருச்சான். மழ மழ மழன்னு வர்றேன். இந்தியாவுக்கு வந்தார், போராட்டம், ஒரு பக்கம் நேரு, ஒரு பக்கம் பட்டேல், நடுவிலே அண்ணல் அம்பேத்கர், வட்டமேசை மாநாடு. என்ன அறியாம எனக்கே சிலுக்குது. ஃபுல் ஃப்ளோ போயிட்டே இருக்கேன். இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்துருச்சு, எல்லாரும் கை தட்டுறானுங்க, உற்சாகமா வரானுங்க. அப்படிப்பட்ட மகாத்மா காந்தியடிகள் தியான மண்டபத்தில் இருந்து எழுந்து நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அவரின் எதிரிலே துப்பாக்கியை தூக்கி கொண்டு, கோட்சே பேர் எனக்கு மறந்துருச்சு விக்கி, வேகமா பேசும்போது ஒரு சிக்கல், டக்குன்னு மறந்துடும் நமக்கு. மைண்ட சொல்லுது, டே யோசி, கோ, அது கோல ஆரம்பிக்கும். நான் யோசிக்கிறேன், கொன்னது கோவிந்த் சாமியா கோபால் சாமியா, கோவிந்த் சாமியா சொல்ல முடியலைங்க. எவ்வளவு திட்டமிட்டோம், டப்புன்னு முடிச்சிட்டேன். யாரும் கை தட்டல, ஜட்ஜு நிமிந்து கூட பார்க்கல, ஒரு அரவமே இல்லை. வேர்த்து கண்ணு கலங்கி அவமானப்பட்டு துன்பப்பட்டு கட்ட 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 கட்டன்னு இறங்கி பின்னாடி ஓடிட்டேன். அவ்வளவு பொண்ணுங்க வேற இருந்தாங்க, எக்ஸ்ட்ரா அவமானம் வேற. பின்னாடி ஓடி போய் அப்பெல்லாம் எங்க காலேஜ்ல வந்து 5 ரூபாய்க்கு ஒரு முட்டை பப்ஸ்ன்னு ஒண்ணு கிடைக்கும். இப்பெல்லாம் அழிஞ்சு போன உயிரினம் அதெல்லாம். அதை வாங்கி நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நடுவர் ஐயா மேல வந்தாரு. இப்ப சொல்றாங்க, இதுதான் முக்கியமான அறிவிப்பு. அவர் சொல்றாரு, இங்க நிறைய பேர் பேசுனீங்க, இறுதியாக பேசிய மாணவர்கள்ல முதலாம் ஆண்டு மாணவர் rajmohan ஒருத்தன் காந்தியை பத்தி கடகடன்னு சொல்லிக்கிட்டே வந்து கடைசியில அவர் செத்த துக்கத்தை சொல்ல முடியாம அழுதான் பாருங்க. நம்பவே மாட்டேங்க. அதிர்ச்சியில அந்த பப்ஸ பாதி பப்ஸ் முழுங்கிட்டு அடைச்சிக்கிச்சு எனக்கு. கத்துறாங்க அந்த மைக்ல இருந்த நம்ம ரோஹிணி ஆர்ஜே, வேட்டி கட்டிய சிங்கமா, சிங்கம் நிக்காது வேட்டி கட்டி பாத்திருக்கீங்களா நீங்க? அது மாதிரி முதலாம் ஆண்டு மாணவர் rajmohan உடனடியாக மேடைக்கு வரும் மிரட்டுறாங்க. ஓடுறேன், மேல ஏறி பாக்குறேன், எல்லாரும் கை தட்டுறாங்க. அந்த ஜட்ஜி கையெல்லாம் கொடுக்குறேன். அப்படியே நான் அப்படியே இன்னும் பப்ஸ் தொண்டையில நிக்குது. அவர் கேட்கிறாரு, ஏன்பா ஏன் ஒரு மாதிரி டென்ஷனா இருக்க? இல்ல சார் தொண்டையை அடைக்குது. அதுக்கு அவரு, இன்னும் அப்பா துக்கம் தொண்டையை அடைக்குது.
இப்படி ஒரு விபத்தாக வந்தவன் தான் இந்த rajmohan. ஆனா அடுத்த நாளில் இருந்து என்னுடைய களத்தை நான் இறுக பற்றி கொண்டேன். நான் ரோட்ல அப்படி காலேஜுக்குள்ளார அந்த கேம்பஸ்ல போகும்போது சொல்லுவாங்க, ஏய் அவன் தாண்டி first year boy, you know something, final year பசங்களாம் முன்னாடி தோத்து போயிட்டாங்க. நான் யா it's me, Tamil பேச்சு. அப்புறம் என்ன ஆகும், படித்துதான் ஆக வேண்டும். நமக்கு வராதது பொறியியல் படிப்பு, மேக்ஸ் வரலையே, அப்ப எது நல்லா வரும், ஓரளவுக்கு தமிழ் வரும். அப்படி என்றால் நீங்கள் தமிழை குறித்து கற்றுதான் ஆக வேண்டும். பிறகு கல்லூரிக்குள் நிகழ்ந்த அந்த விபத்து மற்ற கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை எனக்கு தந்தது. ஒவ்வொரு கல்லூரியாக சென்றேன். இருக்கவே இருக்கு. எப்படி இந்த கிறிஸ்தவர்களுக்கு ஒரு வேதாகமம் இருக்கிறதோ அப்படி என்னை போன்ற பேச்சாளர்கள் இருக்கும் மிகப்பெரிய பைபிள் ஆஃப் the speakers Neeya Naana. எல்லா நீயா நானையும் பார்க்க வேண்டியது. அதுல முதல்ல கொஞ்சம் ஓவர் கான்பிடன்ஸ்ல நினைக்க வேண்டியது, என்ன ஒரு கோட்டு வாங்கின அவ்வளவுதானே வந்துருவேன் நானு. அவர் என்ன ஒரு 5 வருஷம் ஷோ பண்ணுவாரா சார், இப்படி பண்ணாருன்னா எப்படி ஒரு 50 வருஷத்துக்கு அவர் தான் பண்ணுவாரு. அது எனக்கு லேட்டா தான் தெரிஞ்சது. அப்படியே பொறுமையா பாக்குறது, இன்டர் காலேஜ் எல்லாம் போறது, நமக்கு தெரிந்த எடுத்தோடனே ஒரு ஒரு நமக்கு ஒரு ஒரு புரட்சிகரமான சிந்தனைகள் இருக்குமே. எனக்கு பகத்சிங் என்றால் மிகவும் பிடிக்கும். சே குவேரா எனது இரவுகளை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தான். வேகமாக படிக்க தொடங்கினேன். பிறகு நான் பொறியியல் கல்லூரியில் ஃபைனல் இயர்ல எங்களுக்கெல்லாம் கேம்பஸ் இன்டர்வியூன்னு வந்துரும். அப்ப அதுல நீ என்னடா பண்ண போறேன்னு எல்லாரும் கவலைப்பட்டப்போ 3ஆம் ஆண்டிலேயே ஒரு ஆர்ஜே ஆவதற்கான ஒரு தகுதியை ஆண்டவன் அருளால் நான் பெற்றேன் என்பதை பணிவோடு உங்கள் முன்னால் தெரிவித்துக் கொள்கிறேன். அங்கிருந்து பல வேலைகள் பார்த்து கடைசியில தான் சோசியல் மீடியாவுக்கு வர முடியுது. சாதாரண பயணம் இல்ல. சோசியல் மீடியால தமிழ் வளர்க்கலாமே அப்படின்றாரு செல்வகுமார் ஐயா. ஐயா, சோசியல் மீடியாவில எங்களே எங்களால் வளர்க்க முடியல, தமிழ் வளர்க்கணும் தான் நான் ஒத்துக்கிறேன். ஆனா நாங்க படுற துன்பம் சாதாரணம் இல்லை. இலங்கையில் இங்கிருந்து போய் 3 வருஷம் வேலை பார்த்தாங்க. சரியா கோபிநாத் அண்ணனுக்கு கல்யாணமான வருஷம் 2010. அங்க வேலை பார்த்தப்ப ஒரு வீட்டுல சாப்பிட கூப்பிட்டாங்க. அங்க சக்தி எஃப்எம் சக்தி டிவில ஒர்க் பண்ணேன். சந்தோஷமா போனேன். வீட்டு விருந்து சாப்பிட்டு முடிச்சோடனே அந்த வீட்டுல இருக்கவர் சொல்றாரு, இந்த தம்பி சொன்னல சக்தி டிவில வேலை பார்க்கறாரு, அப்படியா, இந்த உள்ள பழைய டிவி வேலை செய்யாம இருக்காரு, சரி பண்ணுவாரான்றாங்க அந்த அம்மா. அதோட விட்டா பரவாயில்ல, என்னை உட்கார வச்சு எல்லா சேனலையும் திட்டுறாங்க. ஏன் தம்பி சாயந்தரம் 6 மணிக்கு மேல எல்லா சீரியலும் இப்படி அழுகுறாங்களே, இதெல்லாம் இது ஒரு ஒரு நல்ல குடும்பத்துக்கு அழகா. நான் என்னமோ 6 மணிக்கு மேல உட்காந்து எல்லாரையும் அழ சொன்ன மாதிரி. அப்பா ஒரே ஒரு வரி சொன்னாங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு, தம்பி எங்க பொண்ணுக்கு மூத்தவ இருக்கா பாருங்க, ரொம்ப சுட்டி நல்ல பொண்ணு, ஒரு நல்ல மாப்பிள்ளை பாருங்கன்னாரு. நான் சொன்னேன், மாப்பிள்ளை நான் என்ன கல்யாணம் விளையாடுறது, யார மாதிரி பார்க்கலாம் சார் சொல்லுங்க. இந்த நீயா நானா கோபிநாத் மாதிரி தங்கமான பையனா பாருங்க. நாங்க அப்பதான் தெரிந்தது இந்த சமூகத்தில் பேச்சாளர்களுக்கு எவ்வளவு பெரிய மதிப்பு வருது பாருங்க. அண்ணன் நல்லவர், அதுல மாற்றுக்கிறது இல்லை, அது வேற விஷயம். ஆனா ஒரு பேச்சாளன் இந்த சமூகத்தில் எவ்வளவு ஆழமா போறார் பாருங்க. அப்போதிலிருந்து நான் உணர்ந்து கொண்டேன். அந்த நொடி எனக்கு தெரிஞ்சது, ஆர்ஜே விஜே போதாது, என்னுடைய முழு பேச்சு திறமையை ஒரு வானொலியில ஒரு பண்பலையில போய் பேசினா யாரு கேட்கறது? நான் தொலைக்காட்சி எல்லாம் பேசியிருக்கேன், நான் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அவங்க சொன்ன மாதிரி ஜெயிச்சுலாம் இருக்கேன். எங்க அப்பா காலையில சண்டே காலையில விஜய் டிவி பாத்துக்கிட்டே இருப்பாரு. கரெக்டா நான் பேச வரும்போது சேனலை மாத்திருவாரு.
அவ்வளவுதான். அது போதாமையாக இருந்தது. எனக்கான வெளி ஒரு 2 நிமிஷம் அது பத்தாது. பட்டிமன்றங்களில் பேசுவது போதாமையாக இருந்தது. ஒரு நகைச்சுவையாளனாதான் நம்மளை பார்க்க முடியும். அப்படியானால் என் மனதில் இருக்கும் கருத்துக்களை மிக நேர்த்தியாக நேர்மையாக மக்களிடத்திலே கொண்டு செல்ல ஒரு சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கருவியாக, ஒரு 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 சாதாரண ஒரு வீரனுக்கு ஒரு சின்ன மைதானம் போதும். ஆனால் நான் பெரிய ஆளாக ஆசைப்படுகிற, தான் இன்னும் மிகப்பெரிய வீரனாக வர கனவு காண்கிற ஒருவனுக்கு கனவு காண்பவர்களுக்கான களமாக இந்த social media, யூடியூபும் ஃபேஸ்புக்கும் ட்விட்டரும் தான். மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லப்படுகிற அந்த தொலைக்காட்சிகளின் இரும்பு கதவுகளை எங்களால் திறக்க முடியாத போது இதுதான் எங்களை தாங்கி பிடித்த அணைமடியாக இருந்தது. இன்னைக்கு பிளாக் ஷிப் இருக்கு, புச்சட்னி இருக்கு, நிறைய சேனல்ஸ் இருக்கு. எவ்வளவு சேனல்ஸ்லயும் தமிழ் எப்படி வளர்க்கலாம், ஒன்னே ஒண்ணுதான் நான் சொல்லுவேன். இந்த தலைமுறைக்கு எது பிடிக்குதோ அதை நம்ம கொடுக்கலாம், தப்பு இல்லை, பெரியவங்க ஒத்துக்குவாங்க. வீட்டுல குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, என்ன சார் பண்ணுவோம்? அந்த மருந்து கசக்கும், அதை சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கும். ஒரு இனிப்பு கலந்து கொடுத்துருவோம். எங்க வீட்டுல அதை பண்ணுவாங்க. கேசரி வேணுமா? வேணும். ஆ சொல்ல மாத்திரையை போட்டு தண்ணி ஊத்திடுவாங்க. கேசரி நினைச்சு அவ்வளவு மாத்திரையை முழுங்கிருக்கேன். எவ்வளவு மோசமானவங்க பாருங்க, எங்க வீட்டுல ஏமாத்திருக்காங்க. ஆனால் அப்படிதான் மருந்து எனக்குள் சென்றது. அதே போல இந்த தலைமுறைக்கு என்ன பிடிக்கும்? மீம் பிடிக்கும். மீம் என்பது ஒரு சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. இன்னைக்கு அரசியல்வாதிங்க பாம்பு கூட பயப்படுறது கிடையாது, மீம்னா பயப்படுறாங்க. அதை தனிநபர்களுக்கான ட்ரோலாக ஒரு தலைமுறை மாற்றி கொண்டிருக்கிறது. அவனுக்கு அதுதான் இயல்பா வருது, தப்பு இல்லை. அங்கிருந்து தான் எல்லாரும் தொடங்குறோம். அதன் மூலமாக தமிழை மாற்ற முடியும். இப்ப முதல் முறையா ஒரு புது மேடையில நான் சொல்றேன், 1330 குரட்பாக்களையும் திருக்குறளுக்கு மீ முறையாக எழுதி கொண்டிருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியோடு இந்த அரங்கத்திலே பதிவு செய்கிறேன். சாதாரண விஷயம் கிடையாது. அது முடிக்க ரொம்ப எனக்கு, ஏன்னா கடவுள் வாழ்த்து முடிக்கிறதுக்குள்ளேயே எனக்கெல்லாம் தொண்டை தண்ணி வத்தி போச்சு. ஒரு மீம் செஞ்சிருவோம், கடவுளை வச்சு மீம் போடுறோம், என்னென்ன பிரச்சனை வரும் பாருங்க. நம்ம ரொம்ப பகடி செய்ய முடியாது, ரொம்ப சர்க்காசமும் செய்ய முடியாது, ஆனா செய்யணும். அப்பதான் அடுத்த தலைமுறைக்கு போக முடியும். அடுத்து இந்த தொலைக்காட்சிகளில் ஒரு நல்ல கலை வடிவம் பட்டி மண்டபம். ஒரு நல்ல நாள் பொங்கல் திருவிழா அல்லது ஒரு தீபாவளினா பட்டி மண்டபம் இல்லாம இருக்காது. ஒவ்வொரு சேனலுக்கும் ஒரு பிரீமியமான ஒரு பட்டி மண்டபம் இருக்கு. சோசியல் மீடியாக்கு என்ன சார் இருக்கு? திரை விமர்சனம் தான் இருக்கு. வெள்ளிக்கிழமையானா படம் வருது. ஒவ்வொரு சினிமா தயாரிப்பாளரையும் பாருங்க, ஸ்மார்ட் போன் கையாள தெரியாத ஒரு சினிமா தயாரிப்பாளரை நீங்க பார்க்க முடியும். ஆனா யூடியூப்பை பத்தி தெரியாத சினிமா ப்ரொடியூசரே இருக்க முடியாது. அவங்க கிட்ட தான் ஒண்ணு கத்துக்கணும், அப்டேஷன். இன்னைக்கு என்ன புதுசு? யூடியூப் பத்தி என்னை விட அதிகமாக தெரிந்த படிப்பறிவே இல்லாத சினிமா தயாரிப்பாளர்கள் கோடம்பாக்கத்திலும் சாலிகிராமத்திலும் இருக்காங்க. அவர்கள் ட்விட்டரை நல்லா கையாளுறாங்க. அவங்கள சில பேர் லேட்டஸ்டா நான் யாரும் குறிப்பிட விரும்பல, எங்களை பத்தி திட்டி மீம்ஸ் போடுங்க தம்பின்னு காசு தராங்க. நீ நல்லா மீம்ஸ் எல்லாம் போட்டினா யாரும் நம்ப மாட்டாங்க. படம் நல்லா இல்லைன்னு மீம்ஸ் போடு தம்பி, எவ்வளவு நல்லா இல்லைன்னு பாக்குறதுக்காக அவன் தேட்டருக்கு வருவான்றாங்க. இது நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ ஒரு திருக்குறளுக்கு ஒரு மீம் போடுறதுக்குலாம் எங்களுக்குலாம் அவ்வளவு தலைவலியா இருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, கம்பராமாயணத்தை அவ்வளவு பெரிய வால்யூம், அது நம்ம எல்லோருமே வாழ்க்கையில் ஒரு முறையாவது கற்க வேண்டிய மிக சிறந்த ஒரு படைப்பு. சிலப்பதிகாரத்தை ஆத்திச்சூடி பண்ணிடலாம்னு வைங்க. இதையெல்லாம் நம்ம இப்படிப்பட்ட வடிவங்களாக இந்த சோசியல் மீடியாக்குள்ள கொண்டு வரணும். ஒரு எளிமையான உதாரணத்தை சொல்லி நான் முடிச்சுக்க ஆசைப்படுறேன். ஏன்னா எனக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் காத்திருக்கிறாரு. ஏன் இதை நாம செய்யணும்? இது செஞ்சா எனக்கு என்ன பெனிஃபிட்? காசு கிடைக்குமா? இல்ல.
ஏன் செய்யணும்? இவ்வளவு பெரிய அரங்கு, உலக தமிழர்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து இப்படி ஒரு அரங்கத்துல உட்கார வச்சு செல்வகுமார் அண்ணா ஏன் அதை செய்யணும்? ஐயா பெருமதிப்பிற்குரிய ஜான் ஐயா ஏன் அதை உட்காந்து இதையெல்லாம் பார்க்கணும்? ஏன்னா இந்த ஒரு சின்ன ஒரு நிமிட கதையோட நான் நிறைவு செஞ்சிடறேன். சின்ன வயசுல இருந்து எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, கடவுள் இருக்காரா? கடவுள் இருக்காருன்னா அவர் இங்க இருக்காரு, அவர் எப்படி ரீச் பண்ண முடியும்? சாமியெல்லாம் கும்பிடுவேன், எங்க அம்மா சாமி கும்பிட சொல்லுவாங்க, கும்பிடுவேன். உள்ளுக்குள்ள ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும், உண்மையிலேயே கடவுள்னு ஒரு எலிமெண்ட் இருக்கா? எங்க வீட்டுல டிவியில வந்து அப்பெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த ஆத்து பாலத்தை தாண்டும் போது பஸ்ஸு கவிழ்ந்து 40 பிள்ளைகள் சாவுன்னுலாம் வரும், வீடே சோகமாயிரும். அப்ப எங்க அம்மா வந்து அந்த தனக்குத்தானே ஆறுதல் சொல்றதுக்காக சொல்லிக்குவாங்க, சரி விடுங்க, ஆண்டவர் அவருக்கு பிடிச்ச குழந்தைங்களை அவர்கிட்ட எடுத்துக்கிட்டார். உடனே எங்க அப்பா சொல்லுவார், ஏன் அப்ப உன் பையனை பிடிக்காத ஆண்டவருக்கு? எனக்கு திக்குங்கும், என்ன ஆன்சர் சொன்னாலும் பிரச்சனை. எங்க அப்பா அப்படி ஒரு பகுத்தறிவு, என்னுடைய தாயார் வந்து ஒரு பக்தி, இரண்டு பேருக்கு நடுவில் வளர்ந்ததெல்லாம் ஆண்டவர் எங்க இருக்காருன்னு எனக்கு ஒரு கேள்வி. அப்புறம் வாசிப்பு பழக்கம்லாம் வந்த பிறகு கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அவருடைய சீடருக்கு இதே மாதிரி ஒரு இறைவன் மீதான ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. எப்படி பாருங்க பகுத்தறிவு. அப்ப அவருக்கு ஒரு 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 டெஸ்ட் வைக்கணும்னு ஆசை கடவுளோட. முருகா முருகா, நீ இருக்கிறது உண்மையா இருந்தா நம்ம ஒரு டீல் வச்சுக்குவோம். என் வீட்டு தோட்டத்துல இருக்கு பாரு வாழை மரம், அது வச்சது வேஸ்ட், ஒண்ணும் இல்ல, எவ்வளவு தண்ணி ஊத்துனேன், எவ்வளவு உரம் விட்டுட்டேன், ஒன்னும் வளரவே இல்லை. நீ இருக்கிறது உண்மையா இருந்தா இந்த காயே காய்க்காத வாழை மரத்துல இருந்து நிறைய வாழைப்பழம் வரணும் ஒரு டீலை போட்டுறாரு. சாமியை கும்பிட்டுக்கிறாரு, ஒரு வேண்டுதலை வச்சிடறாரு. தெய்வாதீனமா தற்செயலா விஞ்ஞானமா தெரியலீங்க, அதுவரை பருவம் தவறி மழையே பெய்ததில்லை அந்த ஊரில். பருவம் தவறிய ஒரு திடீர் மழை பெய்தது. திடீர் மழையில் அந்த வாழை மரம் நன்கு வளர்ந்தது. 14 நாட்களில் வாழை மரத்தின் வளர்ச்சி 2 மடங்கானது. பூ பூத்தது, காய் காத்தது, கனிந்தது. வாழைப்பழங்கள் அதில் அப்படியே விளைஞ்சு நிக்க அந்த தெருமுழுக்க வாழைப்பழ வாசமா எல்லாரும் இவரை பாராட்டுறாங்களாம். இவருக்கு உள்ளுக்குள்ள என்ன சந்தோஷம்னா, முருகர் நம்ம பேச்சு கேட்டுட்டார், முருகர் இருக்கிறது உண்மை, இவருக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தாம்பூல தட்டை எடுத்து ஒரு வாழைத்தாரை வெட்டி, வாழைத்தார் தான் தெரிஞ்சிருக்கும், நூத்துக்கணக்கான பழங்கள் இருக்கும். அந்த வாழைத்தாரை வெட்டி ஒரு தாம்பூல தட்டுல வச்சு பொன்னாடையை போத்தி வேலைக்காரனை கூப்பிட்டு முருகன் சந்நிதியில இதை கொடுத்துரு அப்படின்ட்டு நிம்மதியா தூங்க போறாரு. அன்னைக்கு நைட்டு அவர் கனவுல சாமி வர்றார். அப்படி சீஜில வந்து நிக்கிறார் பாகுபலி மாதிரி முருகப்பெருமான். இவர் பண்ணையார் பார்த்தோன்னா அப்படியே அதிர்ச்சியை, மாண்புமிகு இதே தெய்வம் எனது அருமை கடவுளே அவர் நிறுத்துன்றார். டைம் இல்லை எனக்கு, இதெல்லாம் பண்ணக்கூடாது, வந்த வேலையை சொல்லிடுறேன். மகனே, நீர் எனக்கு கொடுத்து அனுப்பிய ஒரு வாழைப்பழம் எனக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு முருகர் காணாம போயிடுறாரு. பண்ணையாருக்கு மறுபடியும் எழுந்த உடனே சந்தேகம், என்னடா 100 பழம் கொடுத்தா ஒரு பழம் தான் வந்துச்சுன்றாரு. முருகர் ஒருவேளை தமிழ்நாடு கவர்மெண்ட்ல எதுவும் வேலை பார்க்கறாரா? மனித சுபாவங்க, சந்தேகங்கிறது மனித சுபாவம், சும்மாவா? கண்டுபிடிச்சார். கடைசியில வேலைக்காரன் கூப்பிட்டாரு, இங்க வா, தூண்ல கட்டி போட்டார். அடி பின்றார், என்னடா பண்ண வாழைப்பழம், அடி அடி அடி, அப்படி ஒரு அடி, கடுமையான அடி.
அவன் கத்துறான் கதறான் கண்ணீர் விட்டு அழுகுறான். கடைசியில் உண்மையை சொல்றான், ஐயா நான் உண்மையை சொல்லிடுறேன், நீங்க கொடுத்த பழத்தையெல்லாம் சாமிக்கு கொடுக்கதான் எடுத்துட்டு ஓட ஓடி போனேன். அந்த கோவிலுக்கு போற வழியில அந்த தெரு முக்குல என்ன சாதி என்ன மதம் யார் என்ன இவருன்னே தெரியாத ஒரு சின்ன அந்த நரிக்குறவ குழந்தை ஒண்ணு பசியில சுருண்டு விழுந்து படுத்து கிடந்தது. அதுக்கு ஒரே ஒரு பழத்தை பிச்சு போட்டுட்டு மீதி பழத்தையெல்லாம் கோவிலுக்கு கொடுத்தேன்னு சொன்னப்பதான் அந்த பண்ணையாருக்கு தெரிந்ததாம், கோடி கோடியாய் நாம் கொட்டி கொட்டி கொடுக்கும் செல்வம் நாம் நம்பும் சாமிக்கு செல்வதில்லை. சக மனிதனுக்கு, சக தலைமுறைக்கு, அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் செய்யும் உதவி அது இறைவனுக்கு செல்கிறது. social media வில் நீங்கள் தமிழை வளர்க்க யாரேனும் ஒரு துரும்பியாது கிள்ளி போட்டீங்கன்னா அதை விட புண்ணியம் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதுமில்லை என்று சொல்லி நல்ல வாய்ப்பை நல்கிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி உலக தமிழர்களிடம் ஒரு சிறப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.